Namakkal அருகே பேய் ஓட்டுவதாக கூறி ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு சாட்டை அடி கொடுத்த வினோத வழிபாடு நடைபெற்றது. Namakkal மாவட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமத்தில்தான் இந்த வினோத வழிபாடு நடைபெற்றது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வான பேய் ஓட்டும் நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களின் தலையில் தேங்காய் உடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாட்டை அடி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட வரிசையில் காத்திருந்த ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களை பூசாரி சாட்டையால் விலாசி தள்ளினார். சிலர் இரண்டு அடி வாங்கியவுடன் எழுந்து ஓடிவிட்டனர். சிலர் ஐந்து அடிகள் வரை வாங்கினார்கள். சாட்டை அடி வாங்குவதால் தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்று அப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். சுமார் நான்கு மணி நேரம் நீடித்த இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு Namakkal, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர்.